சென்னையில் கடந்த சில நாட்களாக பெய்த மிதமான மழைக்கே சென்னையில் உள்ள முக்கிய சாலைகள் அனைத்தும் குண்டும் குழியுமாக காட்சியளித்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டிய நிலையில் Zee Tamil News இது குறித்து கள ஆய்வில் ஈடுபட்டது. இது குறித்த உண்மை நிலவரம் உங்கள் பார்வைக்கு. சென்னையில் சமீபத்தில் பெய்த தொடர் மழையால் சாலைகளின் தரம் கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. பெரிய புயல் எதுவும் தாக்கவில்லை என்றாலும் மிதமான மழை மற்றும் தூறல் மழை கூட சாலைகளில் உள்ள பள்ளங்களை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. முக்கிய சாலைகள், உட்புற சாலைகள், பேருந்து வழித்தடங்கள் என எல்லா இடங்களிலும் குண்டும் குழியுமாக சாலைகள் காணப்படுகின்றன. சுரங்கப்பாதைகளின் நிலை மேலும் மோசம் எனலாம்.
வடகிழக்கு பருவமழை தொடங்கியதன் காரணமாக சென்னையில் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மிதமான மழைக்கு சென்னையில் உள்ள முக்கிய சாலைகளில் சாலைகள் என்பது குண்டும் குழியுமாக காட்சியளிக்கக்கூடியதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஓஎம்ஆர் சாலை, வடபழனி, கோடம்பாக்கம், தாம்பரம், பல்லாவரம் உள்ளிட்ட இந்த சாலைகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. குண்டும் குழியுமாக காட்சியளிக்கப்படுகிறது. ஒருபுறம் மிதமான மழைக்கே சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கப்பட பட்டிருக்கிற இந்த நிலையில மறுபுறம் வடிகால், மழைநீர் வடிகால் பணியானது நடைபெற்று வருகிறது. இதற்காக நான்காயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. ஆனால் இன்னும் அந்த ஒர்க் வேலைகள் இன்னும் முடியவில்லை என்று பொதுமக்கள் பலரும் குற்றச்சாட்டி வருகிறார்கள். நான் தற்போது இருப்பது மத்திய கைலாஷ் பகுதியிலிருந்து ஓஎம்ஆருக்கு செல்லக்கூடிய, டைட்டில் பார்க்குக்கு செல்லக்கூடிய அந்த ஓஎம்ஆர் சாலையில் இருக்கிறேன். இந்த சாலை முழுவதுமாக குண்டும் குழியுமாக காட்சி அளிக்கக்கூடிய கூடியதாக இருக்கிறது. இதனால் வயதானவர்கள், குழந்தைகள், சிறியவர்கள், பெரியவர்கள், வாகனத்தில் செல்லக்கூடியவர்கள், இரு சக்கர வாகனத்தில் செல்லக்கூடியவர்கள், ஆட்டோக்களில் செல்லக்கூடியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்டோர் அனைவருமே பாதிக்கப்படுகின்றனர் என்பது ஒரு நிலையான கருத்தாக இருக்கிறது. பொதுமக்கள் தொடர்ந்து இந்த பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வரும்பொழுது நிறைய பேருக்கு பேக் பெயின் ஏற்படுவதாகவும் கூறியிருக்கிறார்கள். ஒரு சில இடங்களில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரா அதிகாரிகளாக இருக்கட்டும், மாநகராட்சி அதிகாரிகளாக இருக்கட்டும், பேட்ச் ஒர்க் செய்து வருகின்றனர். அந்த பேட்ச் ஒர்க்கும் சரியாக செய்யவில்லை. ஜல்லி, சிமெண்ட், மணல் உள்ளிட்டவைகளை கொண்டு குண்டும் குழியுமாக இருக்கக்கூடிய சாலைகளை நிரப்பி சரியான சாலையாக மாற்றி வருகின்றனர். ஆனால் அந்த சாலையும் கூட காலப்போக்கில் கொஞ்ச நாள் சிறிது நாட்களிலேயே அது உடைந்து திரும்பவும் அந்த குண்டும் குழியுமாக காட்சியளிக்கக்கூடியதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
வழக்கமாக மழை பெய்தால் தண்ணீர் தேங்கும் பகுதிகளில் கூட இந்த முறை பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படவில்லை. ஆனால் சாலைகளின் மோசமான கட்டமைப்பு, குடிநீர் குழாய் பதிப்பு, மெட்ரோ ரயில் மற்றும் மழைநீர் வடிகால் போன்ற பணிகள் நடைபெறும் இடங்களில் கூட இந்த மழையால் சாலைகள் சேதமாகியிருப்பது தெளிவாக தெரிந்தது. குறிப்பாக மத்திய கைலாஷ் முதல் சோழிங்கநல்லூர் வரையிலும், அண்ணா சாலை, சர்தார் பட்டேல் சாலை, வடபழனி, கோயம்பேடு, டி நகர், கோடம்பாக்கம், வேளச்சேரி, மடிப்பாக்கம், மாதவரம், அம்பத்தூர், பூந்தமல்லி, மாங்காடு, வானகரம், மதுரவாயல், தாம்பரம், பல்லாவரம், புழுதிவாக்கம் என பல பகுதிகளில் இந்த பாதிப்புகள் இருப்பதாக வாகன ஓட்டிகள் கூறுகின்றனர்.
ஆனால் அடிக்கடி மத்திய கைலாசிலேருந்து இந்திரா நகர் வரைக்கும் ஆக்சிடென்ட் நிறையா டெய்லி நடக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டு ஆக்சிடென்ட் மூணு ஆக்சிடென்ட் போய்கிட்டே இருக்குது. காலையில் கூட கவர்னர் ஹவுஸ் பக்கத்தில் இன்றைக்கி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இந்த ரோடு பிரச்சனையால், மேடு பள்ளம் இருக்கறனால ரோடு இதாக இருக்குது. மெட்ரோ போடுறதுனால ரோடு சரியில்லையா, ரோடு யாரும் ஒழுங்காக பராமரிப்பு கிடையாது, இப்படியே தான் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சென்னை அவங்களே சரி பண்ணுறாங்க, போலீஸ் பண்ணுறாங்க, உதவி பண்ணுறாங்க, அதெல்லாம் தப்பு இல்லை. ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த மத்திய கைலாஸ் ரோடெலாம் போலீஸுங்க தான் கொஞ்சம் வந்து பேரிகார்டு இதெல்லாம் போட்டு இது சண்டையெல்லாம் மண்ணு கொட்டி தான் ரெடி பண்ணாங்க. அவங்களே எல்லாம் நின்று டிராஃபிக் போலீஸ் நின்று சரி பண்ணி கூடயே இருந்து மண்ணெல்லாம் கொட்டி ரெடி பண்ணுறாங்க. அவங்களே மூட்டையில் அள்ளிட்டு வந்து போடுறாங்க. போலீஸ்லாம் போலீஸெல்லாம் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, நல்லா பார்த்துக்கிறாங்க. ரோடு வந்து சரியில்லை, ரோடு சரி பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இந்த ரோடுக்கு கொஞ்சம் காவங்கரை டே ட்ரைனேஜாக தான் இருக்குது. இன்னும் இந்த எங்கேருந்து ட்ரைனேஜ் ரோட்லேருந்து இப்போ காவா தண்ணி பிடிங்கி தான் வருது ஓரமாக. ஒரே இதாக தான் ரோடு போக வர கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது மக்களுக்கு. ரோட்டில் அடிக்கடி இந்த மழை பெஞ்சதுன்னா கொஞ்சம் வழுக்கிவிட்டு விழுவாங்க. ஒரு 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 நேரம் டிராஃபிக் ஆச்சுன்னா ஆக்சிடெண்ட் ஆகும் அடிக்கடி. ரோடு க்ளீனாக போட்டு கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
மழைக்காலத்திற்கு முன்பே சாலைகளை சீரமைக்க வேண்டிய பொறுப்பு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உள்ளது. ஆனால் பல இடங்களில் பணிகள் தாமதமாக நடைபெறுவதாலும் சீரமைப்பு பணிகள் தரமற்று இருப்பதாலும் சாலைகளின் நிலைமை மோசமடைந்து வருகிறது. முக்கிய சாலைகளில் தண்ணீர் தேங்குவதை தடுக்கவும் பள்ளங்களை உடனடியாக சரி செய்யவும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Zee Tamil News க்காக செய்தியாளர் தமிழரசன்.